வணக்கம். இந்த சோளப்பொரி தான் இப்போ செய்ய போகிறோம். இந்த சோளப்பொரி என்னென்றால் இந்த மக்காச்சோள மணிகளை வந்து பொரிச்செடுக்கிற ஒரு தின்பண்டம். இது வந்து ஆங்கிலத்தில் சொல்வார்கள் பாப்கார்ன். இதை நீங்கள் இப்போ வந்து எல்லா இடமும் அநேகமாக இந்த பிள்ளைகள் இதை விரும்பி இதை சாப்பிடுவினம். இந்த தியேட்டர் வழியே இந்த படங்கள் பார்க்க கூட போட்டு அப்படியே பேக்கில் போட்டு போட்டு வந்து பார்த்துட்டு இருக்கணும். இந்த சோளப்பொரி தான் அந்த இது. இந்த சோளப்பொரியை வந்து நான் வந்து கொஞ்சம் பட்டரை போட்டுட்டு இப்போ வந்து இதுக்குள்ளே வச்சு அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் வந்து இதுக்கு பிறகு எடுத்து நீங்கள் வேணுமெண்டா சீனி உப்பு கொஞ்சம் போட்டு இல்லாட்டி சாக்லேட் ஏதாவது போட்டு சாப்பிடலாம். இதுக்கு முதலும் இப்போ செய்யக்குள்ளேயும் சாக்லேட் அதுகள் போட்டு வேறு சுவையூட்டியல் போட்டு நீங்கள் செய்யலாம். நான் இதை தனியே மட்டும் பட்டரில் செய்திருக்கிறேன். இப்போ பட்டாசு மாதிரி வெடிக்குது பாருங்க. இளம் பிள்ளைகளோட சேர்ந்து செய்து சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.